ஸ்ரீமாத்ரே நமஹ. இன்னைக்கு 235லேருந்து 243 வரைக்கும் பார்ப்போம். சதுர்ஷஷ்டி உபசாராட்யா முதல் நாமம். சதுர்ஷஷ்டி 64 அப்படின்னா சதுர்ஷஷ்டி. உபசார ஆராட்யா, உபசாரங்களை கொண்டு வழிபடும் ஆராதிக்கப்படும் பெருமையை கொண்டவள். அம்பாளோட 64 உபசாரங்களை பண்ணி வழிபாடு பண்ணுறது விசேஷமாக சொல்கிறது. அதை சுருக்கி சுருக்கி தான் ஷோடசோபச்சாரம்னு 16 உபச்சாரங்களை பண்ணி பூஜை பண்ணுறோம். அதுவும் மானச பூஜையாக பண்ணும் பொழுது 16 5ஆக போயிடுறது, பஞ்ச பூஜைன்னு பேர். ஒரிஜினலாக பாஷ்யமாக பண்ணுற பூஜையில் 64 அம்சங்கள் உண்டு. ஆரம்பத்தில் ஆவாகனம், சுவாமிக்கு ஆசனம் கொடுக்கறது, பாத்தியம், அர்க்கியம், ஆச்சமனியம், ஸ்நானம், வஸ்திரம் கொடுக்கறது, ஆபரணம் கொடுக்கறது, சந்தனம், குங்குமம் தாரணம், அக்ஷத தாரணம்னு நிறைய இருக்குது. இப்படிப்பட்ட 64 விதமான பணிவிடைகளை அம்பாளுக்கு பண்ணி அதன் மூலமாக அவளை வழிபாடு பண்ணுறதுன்னு ரொம்ப விசேஷம். அப்படிப்பட்ட 64 விதமான உபசாரத்தை பெற்றுக்கொள்ளும் பெருமை உடையவள் தான் அவள் தான். ஆதி ஆச்சாரியால் தேவி சதுஷ்ஷஷ்டி உபசார ஸ்தோத்திரம்னு எழுதியிருக்கார். பராமானசீக பூஜா அப்படின்னு இன்னொரு பேரும் அந்த புஸ்தகத்துக்கு உண்டு. மனசாலேயே இந்த 64 உபச்சாரங்களையும் பண்ணுறேன் அப்படிங்கிற அர்த்தத்தில் உள்ள ஸ்தோத்திரம் இது. 236வது நாமா சதுஷ்ஷஷ்டி கலாமயி, 64 விதமான கலைகளாக இருப்பவள். வித்யைகள் கலைகள் 64. கம்பர் கூட எழுதுகிறார் சரஸ்வதி அந்தாதியில் முதல்ல ஆரம்பிக்கும் பொழுதே, ஆய கலைகள் 14இனையும் ஏய உள் உணர்விற்கும் என் அம்மை தூய உரு பளிங்கு போல் வாழ்வாய் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பள் வாராது இடர் என்று எழுதுகிறார். சரஸ்வதி எப்படி இருக்காள்னு அடுத்த பேராலேயே எழுதுகிறார். படிக்க நிறமும் பவளச்செவ்வாயும்னு சொல்லிகிட்டே போகிறார். படிக்க நிறம்னா வெள்ளை நிறத்தில் ஸ்பட்டிக நிறம் அப்படின்னு அர்த்தம். முதல் பேரால ஆரம்பமே சரஸ்வதியினுடைய அந்தாதின்னு எழுதும் பொழுது 64 கலைகளுக்கும் கருவூலமாக இருக்கக்கூடியவள், அதனுடைய சோர்ஸாக இருப்பவள் அம்பாள் அப்படிங்கிறதுனால முதல்ல ஆரம்பமே 64 விதமான கலைகள் என்று அந்த கலைகளை பற்றி சொல்லும் பொழுது தெய்வத்தின் குரல்ல பெரியவா சொல்கிறா, எத்தனை விதமான கலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு வரும்பொழுது பாஸ்கரராயர், அதாவது லலிதா சஹஸ்ரநாமத்திற்கு பாஷ்யம் அவர்தான் பண்ணியிருக்கார். அவர் அவரை ஸ்மரிச்சுட்டே சொல்கிறார், 64 கலைகள் என்னென்னு புராதனமான நூல்கள் இருக்குது. எல்லாத்தையும் கேதர் பண்ணி கம்பேர் பண்ணி தன்னுடைய பாஷ்யத்தில் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கார் அப்படின்னு பெரியவா அவரை கோட் பண்ணி சொல்கிறா. அதில் வேதாந்தம், வேதாங்கம், உபாங்கம், உபவேதம் எல்லாமே அதில் சேர்ந்துடுறது. அதை தாண்டி சாங்கியம், யோகம், பிறகு மந்திர சக்தியால் பண்ணக்கூடிய ஆகர்ஷணம், வசியம், திரஸ்கரணம் என்று கண்கட்டி வித்தைங்கிறது போல் இந்திரஜாலம், மேஜிக்னு சொல்கிறோமே அது, பித்தளையை பொன்னாக்கக்கூடிய ரசவாதம், நாடி சாஸ்திரம், காருட சாஸ்திரம், சாமுந்திரிகா லட்சண சாஸ்திரம், யானை ஏறுதல், குதிரை ஏறுதல், புதிர் போடுறது, அந்தாதி, அதாவது அந்தாதினா ஒரு வார்த்தையில் முடிஞ்சால் அடுத்ததில் அந்த வார்த்தையிலேயே ஆரம்பிக்கிறது. இந்த விஷயங்கள் எல்லாமே 64 கலைகளில் இருந்திருக்கு. 64 கலைகளாக கலைகளின் வடிவமாக இருப்பவள். இதில் சமையல் கூட ஒரு கலை தான். பாகம், நளபாகம் எதுதான் இல்லை நம்மக்கிட்ட. ஆனால் காலப்போக்கில் இதெல்லாம் ஒரு சிலதெல்லாம் அழிஞ்சுட்டே வந்துடுத்து. அடுத்த நாமா மகா சதுஷ்டி கோட்டி யோகினி கணசேவிதா. யோகினி கணம், யோகினிகளின் கூட்டம். என்ன கூட்டம், எத்தனை கூட்டம்னா மகா சதுஷ்டி கோட்டி யோகினி, 64 கோடி கோடியான யோகினி கணங்களால் சேவிதா, சேவிக்கப்பட்டவள். முதல்லையே பார்த்தோம், சேவிதா அப்படின்னாக்கா அவர்களால் சேவிக்கப்படுபவள். 64 கோடி யோகினி கணங்களால் சேவிக்கப்படுபவள். இவாெல்லாம் யாரு அப்படின்னாக்கா அம்பாளோட ஸ்ரீசக்கரத்தில் நடு ரேகையில் இருக்கிறவாளா 8 முக்கியமான பிரகட யோகினிகள்னு சொல்கிறது. பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, மாகேந்திரி, சாமுண்டே, மகாலட்சுமி அப்படின்னு 8 பேரை சொல்கிறது. இந்த 8 பேருக்கும் தனித்தனியாக 8 யோகினிகள். அவ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கோடி யோகினிகள். 8 × 8 64 கோடி யோகினிகள். அத்தனை பேர் இருக்கா. அவளுக்கு பரிகாரங்களா பணிவிட பண்ணுறதுக்காக இருக்கான்னு ஒரு கணக்கு சொல்கிறது. இந்த இடத்துல ரொம்ப அழகான ஒரு இன்சிடெண்ட்டையும் ரீகால் பண்ண வேண்டியிருக்கு. அவர்தான் பாஸ்கரராயரை பற்றி பெரியவா சொன்னதை பற்றி பேசினோம் போன நாமால. இந்த 64 கோடி யோகினிகள் என்ற நாமத்தை பற்றி சொல்லும் பொழுதே பாஸ்கரராயருடைய வரலாற்றில் இருக்கக்கூடிய ஒரு ரசமான ஒரு விஷயம், ஒரு கதை ஒன்று இருக்குது. அவர் ஒரு இதில் காசிக்கு போகிறார். காசியில் வச்சு இந்த 64 கோடி யோகினிகளுக்கும் மகா யஜ்ஞம் பண்ணணும் அப்படின்னு மனசில் தோன்றுறது அவருக்கு. அப்போது அங்கே குங்குமானந்தர் அப்படிங்கிற ஒரு யோகியை சந்திச்சு அவரை தலைமையாக வச்சுட்டு அங்கே பல பண்டிதர்கள், தேவி பக்தாள் எல்லாரையும் வரவழைச்சு அந்த யஜ்ஞத்தில் எல்லாரையும் கலந்துக்க சொல்கிறார். குங்குமானந்தர் பாஸ்கரராயருடைய வசந்த பக்தியான பக்தியை தெரிஞ்சுண்டு கட்டாயம் வந்து பண்ணித்தரேன்ப்பா அப்படின்னு கூட இருந்தே அத்தியட்சமாக இருந்துட்டு பண்ணின்னு இருக்கார். ஆனால் இதை அட்டன் பண்ணுறதுக்கு வந்த பாக்கி பக்தாளெல்லாம் இந்த காசியில் இருக்கிற பல பண்டிதர்களில் சில பேருக்கு இவரை பார்த்து ரொம்ப பொறாமை ஜாஸ்தியாயிடுறது. சில பேர் பாஸ்கரராயர் கூப்பிட்டு அவரை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு இதில் மகா சதுஷ்டி கோட்டி யோகினி அப்படிங்கிற அந்த 64 கோடி யோகினியோட பேர் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறா. ஏன்னா 64 கோடி யோகினி பேரை யார் ஞாபகம் வச்சுக்க முடியும்? அதனால அவர் பதில் சொல்ல முடியாமல் திகைக்கிறத இவ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த கேள்வியை கேட்குறா. இவர் என்ன பண்ணினார்னா, இப்போவே சொல்கிறேன் எழுதிக்கோங்கோ அப்படின்னு சொல்லி அவளை எழுதிக்க சொல்கிறா. சொல்லிட்டு அவர் அப்படியே ஆரம்பிக்கிறார் ஒரு ஒரு நாமாவா, இந்த யோகினியுடைய பேர், இந்த இந்த யோகினியோட பேருன்னு அப்படியே தொடர்ந்து நிற்காம சொல்லிகிட்டே இருக்கார். 64 கோடி யோகினிகளையும் பேர் தனித்தனியாக சொல்லின்னு இருக்கார். எழுத ஆரம்பித்த பண்டிதர்கள் எல்லாம் கொஞ்ச நேரத்திலேயே எழுதுகிற கை கஷ்டப்பட்டு போய் உடனே நிறுத்திட்டாளாம். நிறுத்திட்டு இவருக்கு நமஸ்காரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாளாம். அப்பா, நாங்கள் ஒரு விளையாட்டுக்கு ஆரம்பித்தோம், நீ இப்படி சொல்லுவேன்னு எதிர்பார்க்கல, இப்படி சொல்கிறலே அப்படின்னு கேட்டார்களாம். இப்போ குங்குமானந்தர் இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கார். அவருடைய ஞான திருஷ்டியில் கண்ணை மூடி பார்க்கும்போது பாஸ்கரராயருடைய தோளில் அம்பாள் அங்கே உட்கார்ந்துண்டு அவர் வாய் மூலமாக இந்த யோகினிகளோட பேரை அம்பாளே சொல்லிட்டு வராளாம். நேராக அவ கொடுத்துட்டுருக்கா, இவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்கார் அந்த நாமாக்களைன்னு பார்த்த குங்குமானந்தர் தகச்சு போயிட்டார். அங்கிருந்த 2-3 பேர்களும் அதை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு பாஸ்கரராயருடைய அனுகிரகத்தால் அம்பாளோட தரிசனம் அவளுக்கும் கிடைச்சதுன்னு கதையெல்லாம் இருக்குது. நான் இந்த நாமா மகா சதுஷ்டி கோடி யோகினி கணசேவிதான்னாக்கா பாஸ்கரராயரையும் மனசால ஸ்மரிச்சுண்டு அவருடைய அனுகிரகத்தால் அங்கே 2-3 பேருக்கு தரிசனம் கிடைச்சதே, அது போல நமக்கும் கிடைக்கட்டும். அவருடைய பாஷ்யந்தான் பிரதானம் லலிதா சஹஸ்ரநாமத்தில், நமக்கும் தரிசனம் அவருடைய அனுகிரகத்தால் கிடைக்கட்டும்னு ஒரு பிரார்த்தனையை பண்ணிண்டு அடுத்த நாமாவுக்கு போகலாம். மனுவித்யா சந்திரவித்யா 2 நாமா, இது ரெண்டுமே ஸ்ரீவித்யை பற்றின நாமாக்களாக அமைஞ்சிருக்கு. ஸ்ரீவித்யைன்னு சொல்லும் பொழுது அம்பாளுடைய உசந்ததான இந்த மந்திரத்தை மந்திர திருஷ்டாக்கள் இந்த மந்திரத்தை ஒரு ஒரு விதமாக இந்த மந்திரத்தை கண்டுபிடிச்சு நமக்கு கொடுத்துருக்கா. இல்லாததை கொடுக்கல, இருக்கிறத கிரகிச்சு கொடுக்கறது தான் ரிஷிகளோட வேலை. அப்படிப்பட்ட உசந்த மந்திரத்தை ஒரு ஒரு விதமாக ஃபார்மேஷன் இருக்குது கண்டுபிடிச்ச ரிஷி 12 பேரை முக்கியமாக சொல்கிறது உண்டு. அதில் மனு, சந்திரன், குபேரன், லோபாமுத்ரை, அகஸ்தியர், மன்மதன், அக்னி, சூரியன், இந்திரன், ஸ்கந்தன், சிவன், துர்வாசர் அப்படின்னு 12 பேரை சாதாரணமாக சொல்கிறதுண்டு. அவ கூட விஷ்ணு, பிரம்மா, நந்திங்கிறவாளும் சில இடங்களில் வருது. ஒரு ஒரு ஸ்லோகத்தில் இவாளோட பெயர்கள்லாம் பதிவாயிருக்கு. தேவி கட்கமாலால பார்த்தோம்னா மகேஷ மாதவ விதாத்திர மன்மத ஸ்கந்த நந்தீந்திர மனுச்சந்திர குபேர கத்ய குரோத பட்டாரக வித்யாத்மிகே அப்படின்னு இவா எல்லாருடைய பேரும் பதிவாயிருக்கு. அபிராமி அந்தாதியில் 97வது பாட்டில் அம்பாளுடைய மகிமையை பாடினவர்கள் எத்தனை பேர் எத்தனை பேர்னு சொல்கிறார். ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமர்தங்கோன் போதிற் பிரமன் புராரி முராரி புதிய முனி காதி பொறுப்படை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே அப்படின்னு அபிராமி பட்டரும் பாடியிருக்கார். இவரோட லிஸ்டில் கணபதி கூட இருக்கார். இப்படி சொல்லிட்டு காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர், மன்மதன் தொடங்கி கணக்கில் இல்லாதவர்கள் அப்படின்னு இவர் சொல்றார். இவருடைய லிஸ்ட்ல சில பேர் இருக்க மாட்டா. அம்பாளுடைய சாக்த உபனிஷத்துல 8 இருக்கு. அதுல திரிபுராதாதி உபனிஷத்துக்கு இவர் பாஷ்யம் பண்ற இடத்துல இந்த விஷயங்களை எடுத்து 12 பேர் இவருடைய பஞ்சதசி பற்றி தனி விசேஷமாக பாஸ்கரராயர் எழுதியிருக்கார். அதில் முதல் ஆளாக சொல்லியிருக்கிறது மனுவித்யா, இரண்டாவதாக சொல்லியிருக்கிறது சந்திரவித்யா. இவருடைய லிஸ்ட்லையும் மனுவித்யா, மனுவினால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீவித்யை. அடுத்தது சந்திரவித்யா அப்படின்னு சொன்னால் சந்திரனால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீவித்யைன்னு சொல்கிறது. அடுத்த நாமா சந்திரமண்டல மத்தியகா, சந்திரனுடைய மண்டலத்தின் மத்தியில் நடுவில் இருப்பவள் அப்படின்னு அர்த்தமாறுது. இந்த நாமாவில் பெரியவாளை நினச்சிக்கணும். பௌர்ணமியில் சந்திரனை பார்த்த மாதிரி உட்கார்ந்துண்டு சந்திரனை தரிசனம் பண்ணிண்டு சஹஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணணும் அப்படின்னு பெரியவா வச்சுன்னு இருந்தா நிறைய பேருக்கு இதை அவரே சொல்லியிருக்கார். சந்திரனை பார்த்துண்டே அதன் நடுவில் அம்பாளை பார்த்துண்டு சஹஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணும் பொழுது நாம் சொல்லிகிட்டே இருந்தோம்னாக்கா நமக்கு என்ன கிடைக்கும்னா நீண்ட ஆயுள், சம்பத்துன்னு பலதும் கிடைக்கும், மோகங்களும் விலகும் அப்படின்னு பெரியவா அனுகிரகமாக சொல்லியிருக்கா. சந்திரமண்டலத்திலே மத்தியில் அம்பாள் உட்கார்ந்துன்னு இருக்கா அப்படின்னு ஸ்மரிக்கும் பொழுது அதற்கான காரணம் என்ன? எதனால அப்படி நினைக்கிறோம்னா, ரொம்ப ஹிதத்தை கொடுக்கக்கூடிய, குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியவளா ஆக சந்திரன் இருக்கிறதுனால ஹிமகரஹா அப்படின்னு சொல்றது உண்டு. குளிர்ச்சியை, ஒரு பனியை பொழிபவனாக சந்திரன் இருக்கான். ஆனா நாம வாஸ்தவத்துல பார்த்தா சந்திரனுக்கு தனக்காக கொடுக்கறதுக்கு ஒளியே கிடையாது. சேட்டலைட் கிரகம்தான். அவர் கொடுக்கிற ஒளிங்கிறது சூரியன் கிட்ட இருந்து வாங்கி கொடுக்கறதா ஒரு விஷயம் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது சேட்டலைட்டாக இருக்கக்கூடிய கிரகம் சூரியன் கிட்ட இருந்து வாங்கிக்கிறது. சூரியன் மட்டும் என்ன பிரகாசமா தானே இருந்துட்டு இருக்காரா என்ன? 1000 சூரியர்களுடைய ஒரு வெளிச்சத்தையும் பிரகாசத்தையும் மங்கல் அடிக்கிற மாதிரி ஒரு பிரகாசமா பேரொளியா அம்பாள் இருக்கான்னு ஏற்கனவே பார்த்தோமே. மீனாட்சி பஞ்சரத்னத்துல கூட ஆதி ஆச்சாரியர் எழுதியிருக்கார், உத்யத்பானு சகசிரகோடி சத்ருசாம் அப்படின்னு. 1000 சூரியன்களின் பிரகாசத்தையும் மங்கல் அடிக்கிற ஒளியாக, பேரொளியாக அம்பாள் இருக்கா. சோர்ஸ் ஆஃப் இவள் தான் source of light, source of energy, source of power எல்லாமே அவளாக இருக்கும் பொழுது அவகிட்ட இருந்து வரும் ஒளியும் பிரகாசமும் சூரியன்கிட்ட வந்து அதுலேயும் ஃபில்டர் ஆகி சூட்டை ஃபில்டர் பண்ணி அம்பாளுடைய குளிர்ச்சியை மட்டும் சந்திரன் வாங்கிண்டு நமக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுனால இந்த குளுமை தெரியறது. ஆகையினால ஒரு விதமாக பார்த்தா சந்திரமண்டல மத்தியக்கா மட்டும் இல்லை, சந்திரனுக்கு சோர்ஸ் ஆஃப் லைட்டாகவும் சூரியனுக்கும் இவள் தானே கொடுக்குறா. சூரிய மண்டலத்துக்கும் இல்லையும் இவள் தான் இருக்கான்னு பின்னாடி நாமால பார்க்க போகிறோம், பானு மண்டல மத்தியகான்னு. இன்னொரு விதமாக பார்த்தா சந்திரனை அமிர்ததாரையா பொழியறான் அப்படின்னு சொல்றது. அமிர்ததாரை பொழியறதுன்னா சந்திரனை ஒரு வெசலா பார்க்கும் பொழுது அதிலிருந்து பொங்கி வழியணும்னாக்கா எப்போ பொங்கி வழியும்? சைடில் இருந்து பொங்க முடியாது, மத்தியிலேருந்து பொங்கி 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 தான் வந்தால் தான் சைடெல்லாம் வழியும். அப்படி வழிஞ்சுன்னு இருக்கணும் அமிர்தம் அப்படின்னா எங்கே அம்பாள் இருப்பா? மத்தியில் தானே இருப்பா. உள்ள மத்தியில் தான் இருந்தாகணும். அங்கே இருந்து தான் பொங்கி பொங்கி பிரவாகிச்சு அமிர்ததாரியாக வெளியில் வரதை தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விதமாக குண்டலினி யோகத்தில் ஒரு பாகமாக சொல்லும்பொழுது சகசிரார பத்மத்தை பற்றி சொல்லிட்டு வந்தோம், உச்சியில் இருக்குன்னு. குண்டலினியாகப்பட்டவள் எல்லா இடத்துலையும் தாண்டி சகசிராரத்துக்கு வரும் பொழுது சகர ஹசிபத்தியா விகரசேன்னு பத்தியோட கழிக்கும் பொழுது அமிர்ததாரையா பொங்கி வழியறதுன்னு பார்த்தோம். சகசிராரத்தில் சந்திரனின் கலை இருக்கும், சகசிராரமும் சந்திரனோட கலையும் இருக்கும் ஒரு இடம்னு ஒரு அர்த்தம். ஒன்று பார்த்தோம்னா பௌர்ணமியில் சந்திரன் மத்தியில் அம்பாள் இருக்கா, இன்னொரு பக்கம் நமக்குள்ளேயே சகசிரார பத்மத்துக்குள்ளேயே அம்பாள் இருக்கா. அப்படியே அனுகிரகம் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாமா பார்ப்போம்.
சாரு ரூபா, ரூபம் அப்படின்னா உருவம், சாரு அப்படின்னா அழகி, அழகான உருவம் உடையவள். அழகே ஒரு வடிவமாக இருந்தால் எப்படி இருக்குமோ, வார்த்தையில் சொல்ல முடியாத அழகை உடையவள். சாருஹாசா, மந்தஹாசம் அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். மெல்லிதான சிரிப்பை உடையவள். சாருஹாசான அழகிய சிரிப்பை உடையவள். சாரு சந்திரகலாதரா, சாரு அழகான, சந்திரகலா சந்திரகலையை, தரானா தரிப்பவள், அழகான சந்திரகலையை தரித்து கொண்டிருப்பவள். எப்படி ஆத்துக்காரர் சந்திரசேகரராக இருக்காரோ இவள் சந்திரசேகரியாக தரிசனம் கொடுக்கிறாள் அப்படின்னு சொல்கிறார். ஆதியாச்சாரியால் கூட சௌந்தரிய லஹரியில் 42வது ஸ்லோகத்தில் கதைர் மாணிக்கியத்துவம், அதில் கூட ஹிமகரஹா அப்படிங்கிறார். அதாவது வந்து அதுலேயும் சந்திரகலையை சந்திரசேகரியாக இருக்கா அப்படின்னு சொல்கிறார் இங்கே. இதோட 243வது நாமா பூர்த்தியாகுது. நாளைக்கு 244ல் ஆரம்பிப்போம். ஸ்ரீமாத்ரே நமஹ.